கண்ணுக்கு தெரியாத அண்டவிலிருந்து உயிர், அதாவது மிகப்பெரிய கோள் வரலாம். அதில் ஏற்பட்ட ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அணு வெடிப்பிலிருந்து மிகப்பெரிய ஒரு நெருப்பை வந்து நாமளே இங்கே உருவாக்கும் போது கண்ணுக்கு தெரியாத அந்த சூழ்ந்த வழியில் ஏற்பட்ட மிகப்பெரிய அழுத்தம் வந்து அதை விட பல மடங்கு சக்தியான ஒரு நெருப்பு கோளத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் நிச்சயமாக உருவாக்க முடியும். அதற்கான அறிவியல் பூர்வமான விளக்கத்திற்குத்தான் காத்திருக்கிறோம். அதுதான் உண்மை.
அதான் நான் சொல்லிடுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது ஜி, நான் கேட்ட பாயிண்ட் வந்துட்டு அவர் வரல. நான் முதலே சொல்லிட்டேன், பிக் பேங் தியரி நேத்து பேசி பேசி எல்லாம் அழுத்து போயிடுச்சு. நான் பிக் பேங் தியரி கான்செப்டே வரல. லிவிங் ஆர்கானிசம் வந்து ஒரு லிவிங் ஆர்கானிசம் மூலமா தான் வர முடியும் அப்படின்னு சொன்னேன். ஆமா, இவர்கிட்ட கேட்கிறேன், அதே தான். அதாவது
கேட்ட விளங்கிடும். அதாவது உயிரினம் உலகத்தில் தோன்றியது எப்படி அப்படின்றதுடைய ப்ராபபிலிட்டியை தான் சகோதரர் கேட்டாரு. ப்ராபபிலிட்டி அப்படின்னா நிகழ்தகவு. ஒரு உயிரில்லாத பொருளிலிருந்து ஒரு உயிர் வர வேண்டும் என்றால் முதலில் அதற்குண்டான செல் இருக்கணும். செல்லில் இருந்தான் எவ்ரி லிவிங் பீயிங் வந்து செல்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த செல்களுக்கு அடிப்படையாக இருக்கிறது புரோட்டீன். இந்த புரோட்டீன் உண்டாகக்கூடிய ப்ராபபிலிட்டியை தான் சகோதரர் ரொம்ப கரெக்டான புள்ளி விவரத்தோட சொன்னார். இந்த புரோட்டீன் உண்டாகிறதுக்கு கிரியேட்டர் யாரும் இல்லாம இயற்கையில தானா உண்டாகணும்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அதனுடைய ப்ராபபிலிட்டி 10 to the power of 915 சொன்னார். சரியான புள்ளி விவரம் அது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணுக்கு பின்னால 950 சைபர்கள் போட்டால் அந்த எண்ணின் மதிப்பு என்னவோ அந்த அளவுக்கு நிகழ்ச்சிகள் நடந்தால்தான் ஒரு செல் உருவாகும் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச கணக்கு இது. இப்ப விஞ்ஞானிகள் வேற ஒரு கணக்கு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒன்றுக்கு பின்னால் 50 சைபர்கள் போட்டால் அந்த எண்ணின் மதிப்பு என்னவோ அந்த அளவுக்கு நிகழ்ச்சிகள் இயற்கையில் நடந்தால்தான் ஒரு பொருள் உண்டாகும் என்று இருக்குமே. ஆனால் அப்படிப்பட்ட பொருள் ஒன்று இயற்கையில் இருக்கவே இருக்காது, தோன்றவே தோறாது. Probability out. இதைத்தான் அந்த சகோதரர் கரெக்டா ஏதோ ஒரு ஜேர்னல்ல படிச்சுட்டு வந்து சொல்றாரு, கேட்கிறாரு. இப்போ செல்லு வந்து உலகத்துல உருவாக்கி இருக்கிறதாக சில எவல்யூனிஸ்ட் பரிணாமவாதிகள் வந்து சொல்லுவாங்க. இதனுடைய ஹிஸ்டரியை நீங்க கேட்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த செல்லு உருவாக்குறதுக்காக ஸ்டான்லி மில்லர் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி முயற்சி பண்ணாரு.
இந்த செல்லில் இருக்கக்கூடிய புரோட்டீன் தான் செல்லுக்கு புரோட்டீன் தான் அடிப்படை. இந்த புரோட்டீன் வந்து உயிருள்ள பொருள். இந்த புரோட்டீனை உருவாக்குவதற்கு முயற்சி செஞ்சாங்க. இந்த புரோட்டீனுடைய அடிப்படை பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அமினோ ஆசிட்ஸ். இந்த அமினோ ஆசிட் எதிலிருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கெமிக்கல்ல இருந்து உற்பத்தி ஆகுது. அப்ப அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், அமோனியா. இந்த 4 பொருட்களையும் ஒரு குடுவையில மிக்ஸ் பண்ணி அதுக்குள்ள ஒரு எலக்ட்ரோட வச்சு ஷாக் கொடுத்த, எலக்ட்ரிக் சார்ஜ் கொடுத்த உடனே அது அமினோ ஆசிட்டாக மாறிடுச்சு. ரைட், அவ்வளவுதான், உயிரே நம்ம கையில வந்துருச்சு, இனிமே நாம செல்லை ப்ரொடியூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா உலகத்துல இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகள் எல்லாம் முயற்சி பண்ணாங்க. ஆனா முயற்சி பண்ணி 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 50 வருஷம் போயிடுச்சு. 50 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தாங்க, முடியல. இந்த ஸ்டான்லி மில்லர் பண்ணின அதே எக்ஸ்பிரிமெண்ட் சிலோன்ல இருக்கக்கூடிய புனம் புர்மா அப்படின்ற விஞ்ஞானியும் செய்து பார்த்தாரு. அவருக்கும் அமினோ ஆசிட் கிடைச்சிருச்சு. ஆனா இந்த செல்லினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த புரோட்டீனை உருவாக்க முடியல. 20 அமினோ அமிலங்கள் தான் மொத்தத்திலேயே இருக்குது. அதுல இருந்து நம்ம வந்து என்ன உண்டாக்கலாம், செல்லு உண்டாக்கலாம். ஆனா நம்மளால முடியாது. கடைசியில உண்டாக்கலாங்க. எப்படி தெரியுங்களா? இந்த அமினோ ஆசிட்டுக்குள்ள இறைவனால், அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு என்சைம், அவர்களுடைய பாஷையில சொன்னா இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு என்சைம், மனிதனால் உற்பத்தி செய்யப்படாத ஒரு என்சைம், அதுல மிக்ஸ் பண்ண உடனே உடனே இதோ அப்படியே ஒரு புரோட்டீன் உண்டாகுது. இப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க, உடம்புக்குள்ள உண்மையிலேயே உயிருடன் இருக்கக்கூடிய ஒரு என்சைமை தான் அதுல மிக்ஸ் பண்ணாங்க. அந்த என்சைமை மிக்ஸ் பண்ணும்போதுதான் உடனே வித்தின் செகண்ட்ல உண்டாகுது. ஆனா 50 வருஷமா ட்ரை பண்ணி பாக்குறாங்க, இந்த அமினோ ஆசிட்ல இருந்து ஒரு செல்லை உருவாக்க முடியல. ஆனா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய என்சைம்ல இருந்து ஒண்ணு அதுல மிக்ஸ் பண்ண உடனே இம்மிடியட்டா உடனே செல் உண்டாகுது. இதுல இருந்து என்ன தெரியுது? கிரியேஷன் தான் நடக்குது, இயற்கையில நடக்கல அப்படின்றது நல்லா விளங்குது. உங்களுடைய கேள்வி கரெக்டான கேள்வி.
ஒரு நிமிஷம். வணக்கம். வணக்கம் வணக்கம் தோழர்களே. திரும்பி அதாவது இதோட அறிவியல் விளக்கம், உயிருக்கு ஒரு காரணம் கடவுள் தேவைப்பட்டுச்சு. உயிருள்ள பொருள் தான் உயிரை உருவாக்கணும்னா அப்ப கடவுளுக்கு உயிர் இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப உயிருக்கு நீங்க அந்த விளக்கத்துக்கு உள்ள போயிட்டீங்கன்னா அப்ப உயிர் இருக்கிற பொருள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். உயிர் இருக்கிறதுக்கு எக்ஸ்பைரி இருக்கு, உருவம் இருக்கிறதுக்கு எக்ஸ்பைரி இருக்கு, உருவாக்கப்பட்டதுக்கு எக்ஸ்பைரி இருக்கு.
இது கேள்வி விவாத நேரம் முடிஞ்சு போச்சு.
அப்ப அது உள்ள போயிடும்ல.
கேள்வி பதில் நேரம் தான்.
அப்புறம் அப்ப பதில் சொல்லாம சொன்ன
கவனிங்க, கேள்வி கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்ல, he may be science student, I think. We are not scientists, Mr. Brother. We can explain something. We can explain something. We are not scientists. At the same time, try to understand our position. Understand or not?
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ப ராஜன் ஐயா அவர்கள், சிற்பி ராஜன் ஐயா அவர்கள் வந்து பேசும்போது சொன்னாங்க, பெரியார் வந்து சாதியை ஒழிக்கிறதுக்காக வேண்டி குடுமையை கட் பண்ண சொன்னாரு, பூணூலை கட் பண்ண சொன்னாரு, நாங்கெல்லாம் 60-80 பூணூலை கட் பண்ணி கட் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப பெரியார் வந்து அந்த குடுமையிலையும் பூணூலையும் தான் சாதி ஒரு மனிதனுடைய மேலாண்மை இருக்குதுன்னு நம்பினாரா? அப்படி அவர் நம்பி இருந்தா தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாத்தையும் குடுமி வளர்த்திக்குங்க, பூணூல் போட்டுக்குங்கன்னு சொல்லி இருந்தா அது நல்ல பகுத்தறிவாதமா இருந்திருக்குமே, இன்னும் கூட கலவரம் இல்லாம இருந்திருக்குமே அப்படிங்கிறது என்னுடைய ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது இன்னொன்னு வந்து, நீங்க பெரியார வணங்கலன்னு சொல்றீங்க. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயப்பன்கிற கடவுளுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக வேண்டி பெரியாரையே மெய்யப்பன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரில் கருப்பு கலர்ல ஒரு துணி கட்டிட்டு கழுத்துல வந்து வெங்காய மாலை, அவங்க மாலை போடுகிற மாதிரி மாலை போட்டுக்கிட்டு 40 நாள் கறி சாப்பிடுகிற விரதம் இருந்துட்டு 40வது நாள் முடிவுல கரியை தலையில கட்டிட்டு பெரியாருடைய வீட்டுக்கு போனீங்க. ஐயப்பன் பக்தர்கள் செய்கிற அதே வேலைகளை நீங்க அப்படியே செஞ்சீங்களே, நீங்க பெரியார வணங்கலன்னு எப்படி சொல்கிறீர்கள்?
கேள்விக்கு நன்றி. அந்த குடுமியை வெட்டினாரு, பூணூலை வெட்டினாரு, அதுலதான் நீங்க சாதி இருக்கான்னு நினைக்கிறீங்களான்னு ஐயா கேட்டாரு. நான் அந்த குடுமியை வெட்டும் போதும் பூணூலை வெட்டும் போதும் அதுக்கான கருத்தை சொன்னேன். நம்ம எல்லாம் ஒரே தெருவில் வாழ்றோம். ஐயா நீங்க முடிச்சிட்டீங்கன்னா நான் பேசுறேன்.
தோழர்களே, நீங்க வந்து கேள்வி கேக்குறீங்க ரைட்டு, அதற்கான விடையை வந்து நீங்க கவனிக்கிறது இல்ல. நீங்க ஒரு கேள்வியை டிசைட் பண்ணிட்டு சொல்றீங்க ரைட்டு, அந்த விடையை கேளுங்க. நீங்களுக்குள்ள உங்களுக்குள்ள சலசலப்பா பேசிக்கிட்டா அது கேள்வி கேட்டதுக்கு என்ன அர்த்தம்? அவர் ஒருத்தருக்கு தான் அந்த கேள்வியா?
இல்ல ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க. நிறைய பேர் நிக்கிறாங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறத அவங்க சொல்றாங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு ஐயா சொன்னார், நான் சயின்ஸ் படிக்கல, எனக்கு தெரியலன்னாரு. அது உண்மையான பதில், புரியுதுங்களா? எனக்கும் அதை பத்தி ஒன்றும் தெரியாது. தெரியாத பத்தி நம்ம நேரத்தை வீண் பண்ணா மற்ற தோழர்கள் நிக்கிறவங்களுக்கு அது இடையூறா இருக்கும், சரிங்களா? அது என்னுடைய தாழ்மையான கருத்து. தவறு இருந்தா நீங்க தான் என்ன மன்னிக்கணும். ஏன்னா இது நல்லா நடக்கணுங்கிறதான் நம்ம அத்தனை பேருடைய எண்ணமும் தவிர இதுல குறை கண்டுபிடிக்க நம்ம எண்ணம் கிடையாது. இப்ப ஐயா சொன்னாரு, நான் சொன்னேன், இந்த குடுமியை வெட்டுறதோ பூணூலை வெட்டுறதுனால சாதி ஒழிந்துடாது. நாம எல்லாம் ஒரே தெருவில் குடியிருக்கோம். என் வீட்டுல மட்டும் பத்தினிகள் வாழுமிடம்னு ஒரு போர்டு போட்டுக்கிட்டா நீங்க ஒத்துக்குவீங்களான்னு ஐயா பாப்பான்ட்ட கேட்டார். பாப்பானுங்க போய் பெரியார்ட்ட கேட்டான், நீ பெரிய மனிதநேய சிந்தனையாளர், ரொம்ப யோக்கியன்னு எல்லாம் சொல்றாங்களே, ஏன் என் குடுமியை வெட்டுற, என் பூணூலை வெட்டுறன்னு கேட்டப்ப ஐயா சொன்னார், நீ பிறக்கும் போது உனக்கு பூணூல் கிடையாது, நீ அதை போட்டுட்டு மேல் சாதின்னு சொல்ற, அதனாலதான் வெட்டினோன்னார். தோழர் இன்னொரு கருத்தை சொன்னாரு, தாழ்த்தப்பட்டவங்க எல்லாம் பூணூல் போட்டுங்க குடுமி வச்சாங்கன்னு சொல்லியிருந்தா இன்னும் உயர்வா இருந்திருக்கு சொன்னாரு. பூணூலும் குடுமியும் அயோக்கியத்தனத்துக்கு அறிகுறி. நம்ம தாழ்த்தப்பட்ட மக்கள் உண்மையான உழைப்பாளி மக்கள், அவங்கள வந்து அயோக்கியத்தனமா மாத்துறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. எவன் அயோக்கியத்தனம் பண்றானோ அவனை திருத்துறது தான் எங்களுடைய நோக்கம். அப்புறம் ஐயா அடுத்த ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டார், அது என்னன்னு அந்த கேள்வி என்னன்னு சொல்லுங்க. சரி, ஐயப்பனுக்கு வெங்காய மாலை போட்டுக்கிட்டு 48 நாளும் அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருமுடி எடுத்துக்கிட்டு பெரியார் காலில் கொண்டு போய் வச்சாங்களா? இருமுடி எடுத்துக்கிட்டு பெரியார் காலில் கொண்டு போய் வச்சாங்களா? பெரியார் வீட்டுக்கு. அவ்வளவுதான். அங்க போய் கும்பிட மாட்டாங்க. இவன் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊத்தி வீட்டுல சாப்பிட்டுருக்க மாட்டான், ஆனா 7 தேங்காய் நெய்யை கொண்டு போய் அங்க கொட்டுவான் குப்பை தொட்டியில. கன்னிசாமின்னு சொல்லிட்டு தென்னம்பிள்ளை ஏத்திக்கிட்டு போறான், மலைசாமின்னு சொல்லி மாட்டை கட்டுற மணியை இடுப்புல கட்டிட்டு போறான். இதெல்லாம் நாங்க ஏன் பண்றோம்னு கேட்டீங்கன்னா, கடவுள் சக்தின்னு சொல்லி அவன் தீ மிதிக்கிறான், நாங்க அது கடவுள் சக்தி இல்லைன்னு சொல்லி நாங்களும் தீ மிதிக்கிறோம். என்ன காரணம்? இதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு காமிக்கதான். அவன்